அனைவருக்கும் வணக்கம். 26-03-2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் பங்குனி மாதம் 12ஆம் தேதி, மார்ச் மாதம் செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 8:30, மாலை 4:30 5:30, ராகு காலம் 3 4:30, குளிகை 12 1:30, யமகண்டம் 9 10:30, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி இன்று அதிகாலை 1:17 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:10 வரை அனுஷம், பின்பு கேட்டை. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் பரணி மற்றும் கிருத்திகை. mesham. mesham ராசி நேயர்கள் இன்று புதிய பணிகள் ஏற்படக்கூடுங்க. தொழில் வியாபாரத்தில் உள்ள அனுகூலத்தை பாதுகாப்பது கொஞ்சம் நல்லது. அளவான பணவரவே இன்று கிடைக்குங்க. மனைவியின் ஆறுதல் வார்த்தை நம்பிக்கையை கொடுக்கும். நேரத்திற்கு உண்பதால் உடல் ஆரோக்கியம் சீராகுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் திறமை வெளிப்படும். மேல் அதிகாரிகளின் ஆதரவும் இன்று இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு பின்னர் சரியாகும். பிள்ளைகள் நலனுக்காக பாடுபட வேண்டியும் இருக்குங்க. மாணவ செல்வங்கள் கல்வி தேர்வில் வெற்றி பெற்று மன மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் நாளாக இருக்கும். பரணி ஒற்றுமை பலப்படும் நாளாகவே இருக்கும். கிருத்திகை இன்று தனவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று குடும்ப சூழ்நிலையை பிறரிடம் பேச வேண்டாங்க. தொழில் வியாபாரம் மந்தகதியிலே இயங்கும். சேமிப்பு பணம் முக்கிய செலவுக்கு பயன்படுங்க. போக்குவரத்தில் கவன நடை நல்லது. தியானம், தெய்வ வழிபாடு மனசுக்கு அமைதியே கொடுக்குங்க. பெண்கள் எந்த ஒரு செயலையும் மிகவும் அக்கறையுடன் செய்து முடிப்பீர்கள். எதிலும் கூடுதல் கவனம் தேவைங்க. இன்னைக்கு காரிய தடை, தாமதம், வீண் அலைச்சல் போன்றவை ஏற்படக்கூடும். மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆதரவுடன் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். விளையாட்டில் மட்டும் கொஞ்சம் ஆர்வம் போகுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று எதிலும் கவனமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். ரோகிணி இன்று வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். மிருகசிரிஷம் இன்று குடும்ப சூழ்நிலையை மற்றயிடம் பேசாமல் இருப்பது மிகவும் நல்லதுங்க.
midhunam. midhunam ராசி நேயர்கள் சிலர் பொறாமையுடன் பேசக்கூடியவர்களாக இன்று இருப்பார்கள். தொழில் வியாபாரம் செழிக்க இதமான அணுகுமுறை உதவும். பண வரவை விட செலவு அதிகரிக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு உதவுவதற்காக யாராவது ஒருவர் இன்று துணை நிற்பார்கள். பகைமைகள் இன்று விலகிச் செல்லுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் நீங்கும். மனசுல உற்சாகம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களும் உற்சாகமாகவே இன்று காணப்படுவார்கள். மாணவர்கள் கல்வியில் சிறப்பாகவே விளங்குவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று உற்சாகமாக காணப்படும் நாளாகவே இருக்கும். திருவாதிரை இன்று மனதில் மகிழ்ச்சி நிலவும். புனர்பூசம் இன்று செலவு அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று சவால்களை ஏற்று செயல்பட வேண்டிய எண்ணம் வளரும். தொழில் வியாபாரம் சார்ந்த இடையூறுகளை சரி செய்வீர்கள். கூடுதல் பணவரவு கிடைக்குங்க. சுப செய்திகளும் வந்து சேரும். பிள்ளைகளின் நல்ல செயல் பெருமை தேடி கொடுக்கும். எடுத்த காரியத்தில் ஏற்பட்ட தடை தாமதம் நீங்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எதிர்ப்புகள் தீருங்க. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை ஏற்படும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இன்று கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்று கல்வியில் கடுமையான சூழ்நிலை நிலவுங்க. ஆகையால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று கடன் பிரச்சனைகள் தீரும் நாளாக இருக்கும். பூசம் இன்று சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். ஆயில்யம் இன்று நண்பர்களால் லாபம் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. simmam. simmam ராசி நேயர்கள் இன்று புதிய செயலில் புத்துணர்ச்சி ஏற்படுங்க. தொழில் வியாபார வளர்ச்சியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். உபரி வருமானம் கிடைக்கும். வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். விருந்து விழாவில் கலந்து கொள்வீர்கள். வழக்குகள் தகராறுகளில் சாதகமான பலன்கள் இன்று கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான சூழ்நிலைகள் நிலவும். கடன் பிரச்சனைகள் தொல்லை கொடுக்காதுங்க. போட்டிகள் விலகிச் செல்லும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர்ந்த நிலைக்கு இன்று வருவார்கள். மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை இன்று காண்பார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள்.
மகம், இன்று ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாக இருக்கும். பூரம், இன்று மேன்மையான சூழல் நிலவுங்க. உத்திரம், இன்று சாதகமான பலன் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். kanni ராசி நேயர்கள் இன்று மனதில் குழப்பங்கள் ஏற்படக்கூடுங்க. தொழில் வியாபாரத்தில் இலக்கு நிறைவேற கால அவகாசம் தேவைப்படும். அளவான பணவரவே கிடைக்கும். அதிகம் பயன் தராத பொருட்களை வாங்க வேண்டாம். குடும்பத்தில் ஒற்றுமை மிகவும் தேவையானதாகவே இருக்குங்க. குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகளும் நீங்கும். மனதிற்கு மன அமைதியும் குடும்பத்தில் சுபிட்சமும் ஏற்படும். ஒரு குறிக்கோளை மனதில் வைத்து துணிவுடன் செயலாற்றுவீர்கள். பேச்சு திறமை அதிகரித்து அதனால் பல காரியங்கள் சிறப்பாகவே நடந்து முடியுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். அஸ்தம், இன்று புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. சித்திரை, இன்று குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். துலாம் ராசி நேயர்கள் இன்று நல்ல செயலை சிலர் பரிகாசம் செய்யக்கூடுங்க. தொழில் வியாபாரத்தில் அளவான மூலதனமே போதுமானது. அதிக உழைப்பால் பணவரவு சீராகும். வாகனத்தில் மிதவேகத்தை பின்பற்றவும். தாயின் ஆறுதல் வார்த்தை மனசுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். முழு கவனத்துடன் செய்யும் காரியம் வெற்றியாகும். பெண்கள் எந்த ஒரு செயலையும் மிகவும் அக்கறையுடன் செய்து முடிப்பீர்கள். இன்று மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பதில் வேகத்தை காட்டுவீர்கள். அதே போல எல்லா விஷயங்களிலும் இன்று உற்சாகத்துடன் ஈடுபடுவீர்கள். இன்று காதல் கைகூடும் நாளாகவே இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, இன்று உற்சாகமுடன் காணப்படுவீர்கள். சுவாதி, இன்று எடுத்த காரியங்கள் சிறப்பாகவே நடைபெறும். விசாகம், இன்று பணவரவு சீராகும் நாளாகவே இருக்கும். viruchigam ராசி நேயர்கள் இன்று மதிநுட்பத்துடன் செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரம் செழித்து வளருங்க. பண வரவும் நன்மையை கொடுக்கும். இன்று சமூகத்தில் அந்தஸ்து உயரும். சுகமான நித்திரை அமர்ந்து இனிய கனவுகள் வருங்க. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமை வராமல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. திட்டமிட்டு செய்வதன் மூலம் சாதகமான பலன்கள் கிடைக்கும். கவனமாக எல்லோரிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. இன்று பெண்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படுங்க. மாணவர்கள் கல்வியில் சிறப்பாகவே இன்று செயல்படுவார்கள். இன்று காதல் கைகூடும் நாளாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று தன்னம்பிக்கை கூடும் நாளாகவே இருக்கும். அனுஷம், இன்று துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். கேட்டை, இன்று மனதில் தெளிவு பிறக்கும் நாளாகவே இருக்குங்க.
thanushu ராசி நேயர்கள் இன்று செயலில் நேர்மை திறன் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் அபரிவிதமான வளர்ச்சி பெறுங்க. தாராள பணவரவு இன்று கிடைக்கும். மனைவி விரும்பிய பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படும். காரியங்களை வெற்றிகரமாக செய்து புகழ் பெறுவீர்கள். பயணங்கள் செல்ல நேரிடும். புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். கூடுதல் கவனம் செலுத்துவதன் மூலமும் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். பூராடம் இன்று தாராள பணவரவு கிடைக்குங்க. உத்திராடம் இன்று வியாபாரம் அபரிவிதமான வளர்ச்சியை பெறும். magaram ராசி நேயர்கள் இன்று அடுத்தவர் நலனில் அக்கறை கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் நிலுவை பணி எளிதாகவே நிறைவேறும். ஆதாய பணவரவு கிடைக்குங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு நிறைவேற்றுவீர்கள். அரசியல்வாதிகள் பதவி பெற அனுகூலம் கிடைக்கும். காரிய தடை தாமதம் போன்றவை ஏற்படக்கூடுங்க. இன்று மனோ தைரியம் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திடீர் பயணத்தை சந்திக்க நேரலாம். மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. போராட்டத்தை கண்டு அஞ்சாமல் எதிர்த்து நின்று இன்னைக்கு வெற்றியை பெறுவீர்கள். காரியங்களில் கொஞ்சம் தடை தாமதம் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். மாணவர்கள் எப்பொழுதும் போல மேன்மையான சூழ்நிலையில் இருப்பார்கள். நல்ல தரத்தேர்ச்சி இருக்கும். காதலர்களுக்கு இன்று காதல் சிறப்பாகவே இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று வெற்றி பெறும் நாளாகவே இருக்கும். திருவோணம் இன்று ஆதாய பணவரவு கிடைக்குங்க. அவிட்டம் இன்று ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். kumbam ராசி நேயர்கள் இன்று இடையூறு செய்பவரிடம் விலகி இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் பணி சுமை ஏற்படும். முக்கிய தேவைகளுக்கு சேமிப்பு பணம் பயன்படும். பொருட்களை இரவல் கொடுக்க வாங்க வேண்டாங்க. வெளியூர் பயண திட்டத்தில் மாறுதல் செய்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் வேகம் அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடி பொருட்களை அனுப்புவதில் இருந்த தாமதம் நீங்கும். எதிலும் மந்தமான சூழ்நிலையே இன்று உருவாகும். எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடியுங்க. மன குழப்பங்களும் நீங்கும். வராமல் நின்ற பணம் வந்து சேரும். பயணங்கள் சாதகமான பலனையே இன்று கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று எதிலும் மந்தமான சூழ்நிலையே நிலவுங்க. சதயம் இன்று வியாபாரத்தில் வேகம் அதிகரிக்கும். புரட்டாத்தி இன்று நண்பர்களால் நல்ல லாபம் கிடைக்குங்க.
மீனம் ராசி நேயர்கள் இன்று அனுபவ அறிவு பரிமளிக்கும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி பெற புதிய தொடர்புகள் கிடைக்குங்க. தாராள பணவரவில் சேமிப்பீர்கள். இன்று பணியாளர்களுக்கு சலுகையும் கிடைக்கும். பெண்கள் புத்தாடை நகை வாங்க அனுகூலம் ஏற்படுங்க. வியாபார முன்னேற்ற பாதையில் சென்றாலும் மனம் திருப்தி அளிக்காத நிலையே காணப்படும். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் முழு கவனம் செலுத்துவீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் இன்று நன்மையை கொடுக்கும். அவர்களிடம் பொறுப்புகள் கொடுப்பதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். இன்று மாணவ மணிகள் சிறப்பாக செயல்பட்டு கல்வியில் நல்ல பெயர் எடுப்பார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று வியாபாரத்தில் வளர்ச்சி நிலை சிறப்பாகவே இருக்கும். உத்திரட்டாதி இன்று தாராள அளவில் பணவரவு இருக்குங்க. ரேவதி இன்று சேமிக்கும் எண்ணம் மேம்படும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugazh மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.